வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 9 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்திலே தூறல் தொடங்கியது. வேதாரண்ய பகுதிகளில் ஒரு நனைக்கும் மழைப்பொழிவு கூட காலையில் கொடுத்திருக்கலாம். அதிகாலையில், அதிகாலைக்கு பிறகு மெல்ல உள்ளே நெருங்கும் மழை. காலை கண்டிப்பாக நனைக்கும் மழையாக தொடங்கி காலை ஒரு 11 மணிக்கு மேல் மிதமானது முதல் சற்று கனமழையாக மாறிவிடும். கனமழை கூட வாய்ப்பிருக்கிறது இன்றைக்கு மதியத்தில். ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் தென்கடலோரத்திற்கும் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இந்த நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. விரிவான அறிக்கைக்குள் செல்வோம். அடுத்தடுத்த நிகழ்வுகளும் இருக்கிறது. பருவமழை 2026 ஜனவரி 24 வரை தொடரும் என்பதில் 25 வரை, ஜனவரி 25 வரை தொடரும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக வலுவான நிகழ்வுகள் இரண்டு இருக்கிறது. அதற்கான எச்சரிக்கையையும், மழை நிறைவடைந்து விட்டது, குளிர் வந்து விட்டது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். இலங்கையில் தொடரட்டும் முன்னெச்சரிக்கை, பிப்ரவரி வரை தொடரட்டும் முன்னெச்சரிக்கை. தமிழ்நாட்டிலும் மழை இருக்கிறது. குளிர் என்பது சில நாட்களே. கடலோரம் மழைப்பொழிவை கொடுக்க வரும் நிகழ்வு கடலோரத்தை நோக்கி ஈர்க்கும் பொழுது வட இந்திய குளிரலை வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட வடக்கு பகுதிக்கும் குளிரை கொடுப்பது இடைக்காலம். பிறகு வலுவான நிகழ்வு ஏறி வரும் பொழுது குளிரையை பின்னோக்கி தள்ளும். வட இந்திய குளிரலை விலகி போகும். மழை பொழிவுகள் வங்க கடலோர மாநிலங்கள் முழுவதுமே இம்மாத இறுதியில தீவிரமாக இருக்கிறது என்பதையும், தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு நிறைய நிறைய மழை பொழிவை கொடுக்கக்கூடிய வலுவான நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு பிறகு இருக்கிறது என்பதையும், பொங்கலுக்கும் மழை உண்டு என்பதையும் அறிவித்து இன்றைய அறிக்கையை தொடங்குகிறேன். தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு கடலோர பகுதிகளிலே, தலைஞாயிறு ஒன்றியம் வேதாரண்ய ஒன்றிய கடலோர பகுதிகளில் லேசாக தூறலாக தொடங்கி இருக்கக்கூடிய மழை பொழுது விடிந்ததும் இடையிடையே நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். குளிரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே இந்த தூறலும் சாரலும் அதிகாலையில் இருந்தாலும் வெயில் வந்ததும் நன்றாக வலுத்த மழைப்பொழிவை இந்த வேதாரண்யம் தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளில் தொடங்கி பிறகு நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட கடலோரம் மற்றும் கடலூர் மாவட்ட சிதம்பரம் மற்றும் பிச்சாவரம், முடசல் ஓடை மற்றும் புவனகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தீவிர மழைப்பொழிவை இன்றைக்கு மதியம் மாலையில் கொடுக்கும். தற்பொழுது குளிரலை வருவதற்கு காரணம் வங்கக்கடலிலே தாய்லாந்திற்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திவிட்டு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கிழக்கு காற்றை கொண்டு வந்து கடலோரத்திலே ஏற்றிக் கொண்டிருக்கிறது. படிப்படியாக குளிரை முடிந்தவரை பின்னோக்கி தள்ளி டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதியிலிருந்து சற்று உள்ளேயும் முதலிலே மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரும் காற்று வெப்ப நீராவியாகவும், அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று சற்று குளிராக அரபு நாடுகளிலிருந்து வருவதுமாகவும், அரபு நாடுகள் காற்று சற்று குளிராகவும், வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் வழியாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி வழியாக வரக்கூடிய இந்த காற்று இடைக்காலமாக சில நாட்கள் குளிரை கொடுத்தாலும் கடலோரத்திலே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில அடுத்ததாக வரப்போகிற 16ஆம் தேதி நிகழ்வு முன்னேறி சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே உள்ளே திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் அதையும் தாண்டி பெங்களூரு மற்றும் மைசூர் வரைக்கும் நீலகிரி வரைக்கும் முன்னேறி மழை பொழிவை கொடுக்கும். ஆக கடலோரம் இருக்கும் நிகழ்வு சற்று வலுவான கிழக்கு காற்றை ஏற்றி உயரழுத்தத்தை பின்னுக்கு தள்ளி குளிர்காற்றை வட இந்திய நிலப்பகுதிகளில் இமயமலை ஒட்டிய பகுதிக்கு தள்ளி நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, மாஹே, ஏனாம் பகுதிகளுக்கும் நல்லது. ஏனாம் கூட இப்போ கிடைக்காத, இந்த மாத இறுதியில ஏனாம்லாம் உண்டு. ஆக நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கிறிஸ்துமஸுக்கு முன்பும் ஒரு சாதாரண நிகழ்வு வந்து வலிமையான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இவையெல்லாம் தொலைவில் இருந்து கொண்டு வங்கக்கடலில் இருந்து கொண்டு நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கிறிஸ்துமஸ் முடிந்தவுடன் கிறிஸ்துமஸ் நாளிலே 22ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு அருகே வரக்கூடிய, அதாவது பசிபிக் பெருங்கடலில் இருந்து தாய்லாந்து வளைகுடா, தென்சீனக்கடல் தாய்லாந்து வளைகுடா வழியாக, மலேசியா சிங்கப்பூர் வழியாக, இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவு வழியாக சுமத்ரா அருகே வந்து மையம் கொண்டு தீவிரமடைந்து வரக்கூடிய கிறிஸ்துமஸ் நாளிலே சுமத்ரா அருகே தீவிரமடைந்து கொண்டிருக்கக்கூடிய தீவிரமடைய போகிற அந்த நிகழ்வு கிறிஸ்துமஸ் முடிந்ததும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் வங்கக்கடலின் தெற்கு மத்திய மற்றும் தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில, நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில கடந்து அரபிக்கடல் நோக்கி போகும். இதுல என்ன ஒரு வித்தியாசம்னா, வழக்கமா எப்பொழுதுமே இந்த இறுதி கட்ட நிகழ்வு ரொம்ப கஷ்டப்படும், போராடும், பனிப்பொழிவு ஆக்கிரமித்திருக்கும். ஆகவே எப்பொழுதுமே போராட்டம் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு போராட்டத்திற்கு வாய்ப்பில்லை. மிக எளிதாக நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது தொடர்பாக இறுதியாக அறிக்கையை சமர்ப்பிக்க போகிறேன். இதிலேயே இறுதியாக. அதற்கு முன் இன்றைய மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் நாளை நாளை மறுநாள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வரக்கூடிய 12ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுப்பதாக மாதிரிகள் காட்டினாலும் 15ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். பொறுத்திருந்து வாருங்கள். ஆகவே இந்த நிகழ்வு குமரி கடற்பகுதிக்கு வந்து கிழக்கு காற்றை ஈர்த்து நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய 15ஆம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் தென் உள் பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கொடுக்க இருக்கிறது. சில நாள், அதாவது 11, 12 தேதிகளிலே 10ஆம் தேதியிலிருந்து நாளையிலிருந்து சற்று உள்ளே திருச்சிக்கும் புதுக்கோட்டையின் உள்பகுதிக்கும் சிவகங்கைக்கும் மதுரைக்கும் விருதுநகர் மேற்கு பகுதிக்கும் தேனிக்கும் கூட எட்டி பிடிக்கலாம். கண்டிப்பாக இதில் ஒரு நாள் திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கோயமுத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட திருச்சி மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கும் இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி 15ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க கொண்டிருக்கிற நேரத்தில் 16ஆம் தேதி அடுத்த நிகழ்வு முன்னேறி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அப்பொழுது முற்றிலுமாக குளிர் தமிழ்நாட்டை விட்டு விலகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கும் தெலுங்கானாவிற்கும் கர்நாடகாவின் வடக்கு பகுதிக்கும் தள்ளிவிடப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக 19ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு 23ஆம் தேதி வரை மீண்டும் தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த 3 நிகழ்வுமே டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்கும். இதுல டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு மிக கனமழை பொழிவும் வாய்ப்பு தெரிகிறது. குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்திற்கும், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் கடலோர பகுதிக்கும், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதிக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மூன்று நிகழ்வுமே இலங்கைக்கு சற்று அச்சுறுத்தலை கொடுக்க போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சாதாரண நிகழ்வும் அச்சுறுத்தலை கொடுக்கும். காரணம், ஏற்கனவே நிலச்சரிவு மற்றும் மழை வெள்ளம் புயலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மழை அச்சுறுத்தலை கொடுக்கும். சில இடங்களிலே மீண்டும் ஒரு பாதிப்பையும் கொடுக்கலாம். அதாவது மலை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலே வெடிப்புகளிலே நீர் புகுந்தால் மேலும் மழை சரிய வாய்ப்பு இருக்கிறது. வெடிப்புகளில் நீர் புகும் பொழுது அது கரைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு சரிய வாய்ப்பு இருக்கிறது. மலை பகுதிகளிலே குறிப்பாக வெடிப்புகளுக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள், வெடிப்புகள் இருக்கக்கூடிய இல்லத்தில் இருப்பவர்கள் தயவு செய்து தொடர்ந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் அந்த இடங்களில் நீங்கள் வாழ வேண்டாம், தங்க வேண்டாம். நன்றாக ஒரு பாதுகாப்பான இடங்களுக்கு உங்களுடைய குடிபெயர்தல் அவசியமாகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிகழ்வு அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில நீண்டகால அறிக்கைப்படி கடந்த 11 மாத அறிக்கைப்படியே இறுதியில டிசம்பர் மாத இறுதியில வலுவான நிகழ்வு இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறோம். அந்த நிகழ்வு கிறிஸ்துமஸ் முடிந்ததுமே நெருங்க தொடங்கும். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ஜனவரி 1க்கு முன் டிசம்பர் இறுதி நாட்களிலே அது இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டின் கரையை கடந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். எப்படி சார் நீங்க சொல்றீங்க நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று? குளிர்தானே வரும் என்று நீங்கள் சொல்லலாம். பொதுவாக எங்கிருந்து நமக்கு குளிர் ஆக்கிரமிக்கும் என்றால், கடந்த சில நாட்களுக்கு முன்பு மலேசியா மற்றும் தாய்லாந்து பகுதியில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திவிட்டு சுமத்ரா தீவருகே வந்து புயலாக உருவாகி தீவிரமடைந்து சுமத்ராவில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் வந்த வழியே திரும்பிய நிகழ்வு உங்களுக்கு நினைவிருக்கலாம். அது திரும்புவதற்கு காரணம் வட இந்திய குளிரலை. அந்த குளிரலையோட காற்று தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது வந்த வழியிலேயே திரும்பி அழைத்து சென்று விட்டது. அப்படிப்பட்ட குளிரலைகள் கடந்த சில நாட்களாக இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது பசிபிக் பெருங்கடலின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஜப்பானுக்கும் அலாஸ்காவிற்கும் இடைப்பட்ட வடக்கு, அதாவது வடகோடி, பசிபிக் பெருங்கடல் வடகோடி பகுதி, அதாவது ஆசியாவிற்கும் அமெரிக்காவோட அலாஸ்கா பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிகழ்வு உருவாகி குளிரலையை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். அதாவது 23 டிகிரி வட அட்சரேகைக்கு வடக்கே கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். அதன் காரணமாக குளிரலை வராது. ஆகவே இந்த குளிரலையில் பிடியிலிருந்து மிக எளிதாக பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக, அதாவது தென்சீன கடல் பகுதி வழியாக, தாய்லாந்து வளைகுடா வழியாக மிக எளிதிலே அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் இந்தோனேஷிய கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. அது டிசம்பர் மாத இறுதியில் ஒன்றும், ஜனவரி மாத இரண்டாவது வாரம் பொங்கலை ஒட்டிய ஒன்றும், பொங்கலுக்கு பிறகு ஒன்றும் என்று 3 நிகழ்வுகள் இலங்கை அருகே வர இருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். அப்பொழுது வட இந்திய, அதாவது வடதுருவ குளிரலை மியான்மர் வழியாக வராது என்பதன் காரணமாக என்ன ஆகும்? அளவாக இருக்கக்கூடிய குளிர்காற்று கிழக்கு திசை காற்றை, அதாவது மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலம் மற்றும் மியான்மர் வரைக்கும் இந்த கிழக்கு திசை காற்று முன்னேறி சுழன்று கொண்டு மேற்கு வங்கம், வங்கதேசம், வடகிழக்கு மாநிலங்களின் வங்கக்கடலோர பகுதி, அதாவது இந்த மியான்மரை ஒட்டிய வங்கதேசத்தை ஒட்டிய தெற்கு வடகிழக்கு மாநிலங்களோட தெற்கு பகுதி மற்றும் ஒடிசா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த பகுதி, ஆந்திர பிரதேசம் ஊடே இருக்கக்கூடிய ஏனாம் மற்றும் தமிழ்நாட்டின் ஊடே இருக்கக்கூடிய புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா, கேரளாவின் ஊடே இருக்கக்கூடிய மாஹே, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தெலுங்கானா பகுதிக்கும், தெலுங்கானாவின் தெற்கு பகுதிக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். அப்போ வடகிழக்கு மாநிலங்கள், வங்கக்கடலோர ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களுக்குமே இந்த மழைப்பொழிவை, இந்த நிகழ்வு ஒரு சுழன்று எடுத்து பரந்த நிகழ்வாக மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு இந்த மாத இறுதி நிகழ்வு, ஜனவரி மாத முதல் நிகழ்வு, ஜனவரி மாத இறுதி நிகழ்வு, இவையெல்லாம் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக வானிலை அமைப்புகள் எல்லாமே, வானிலை வரைபடங்கள் எல்லாமே சாதாரணமானது அல்ல. நாம் வரையக்கூடிய வானிலை வரைபடங்கள் எல்லாமே உற்று நோக்கினால் உங்களுக்கு புரிய வரும். மழை நிறைவடையவில்லை, மழை இருக்கிறது. கடல் நீரோட்டம் இலங்கை அருகே குவிந்து கொண்டிருக்கிறதையும், கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டிருப்பதையும், தொடர்ந்து கடல் வெப்பம் 29 டிகிரியும் சில இடங்களிலே 30 டிகிரி செல்சியஸும் பரவலாக 28 இருந்தாலும் அது 29 இலங்கை அருகே உயர்ந்திருப்பதையும், தொடர்ந்து 29 டிகிரி செல்சியஸாக இருப்பதெல்லாமே வரக்கூடிய நிகழ்வுகள் இலங்கை அருகே வருவதும் தமிழ்நாட்டுக்கு நிறைய மழைப்பொழிவை தருவதும் உறுதி என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அச்சப்படுத்துவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். முன்னெச்சரிக்கைக்காகவும் தொடர்ந்து மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய பணி தொடர வேண்டும் என்பதற்காக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். தொடர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட, அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.